பச்சரிசி முடிஞ்ச வரைக்கும் உணவுக்கு பச்சரிசி பெஸ்ட்டு. அரிசி வந்து சாமிக்கு எந்த அரிசி படைக்கிறீங்க?
பச்சரிசி.
அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது அது போனோம்னா பெரிய சப்ஜெக்ட்டு. நீங்கள் என்னெல்லாம் கடவுளுக்கு படைக்கிறீங்களோ அந்த உணவு உள்ளே எடுத்துக்குங்க. என்னெல்லாம் வெளியில் வந்து அபிஷேகம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் தேய்ச்சி குளிங்க, உடம்புல வந்து நோய் இருக்காது. அப்போது என்ன படைக்கிறோம்? பச்சரிசி தான் படைக்கிறோம், புழுங்கரிசி படைக்கிறது கிடையாது. அப்போ பச்சரிசி தான் உடம்புக்கு நல்லது. வடித்து தான் சாப்பிட்ணும். ஏன்னா அதிகப்படியான கார்போஹைட்ரேட்டு அந்த அரிசியில் இருக்கக்கூடிய மேல் லேயரில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள் வந்து நமக்கு வெளியேறிடும். அப்போது கார்போஹைட்ரேட்டோட அளவு நமக்கு கம்மியாக கிடைக்கும். அதனால தான் சாதத்தை வந்து நம்ம வடித்து சாப்பிடக்கூடியது. உங்களுக்கு மேலே தெரியும், நீங்கள் வந்து சாதம் வடிச்சிங்கன்னா அந்த கஞ்சியில் ஒரு ஆயில் பச கலோரி அதிகமாக இருக்கும். அந்த கஞ்சி நம்ம என்ன காலத்தில் எடுத்துக்கோன்னா, நோய்வாய்ப்பட்ட காலத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அரிசி வடித்த கஞ்சி சாப்பிட போடுவோம். நம்ம பெரியவங்க அதான் கொடுப்பாங்க. நமக்கு நல்ல காய்ச்சல்னால் சாதத்தை வடித்து அந்த சாதத்திலே கொஞ்சம் சாப்பாட்டை அள்ளி போட்டு, அந்த கஞ்சியில் சாப்பாட்டை அள்ளி போட்டு உப்பு போட்டு கொடுப்பாங்க. அது அதிகமான கலோரி. அதை மட்டுமே ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா உணவு தேவைப்படாது. அதே கஞ்சியோடு நம்ம வயிறு நிறைய சாப்பாட்டை எடுக்க எடுக்க என்ன ஆகுன்னா, பெண்களாக இருந்தால் ஹிப்பு பெருசாகவும், ஆண்களாக இருந்தால் தொப்பை பெருசாகும். எப்போ நம்ம நெஞ்சு குழியை விட்டு வயிறு வெளியில் வருதோ அப்போ நம்ம உடம்புக்கு வந்து கழிவுகள் சேருது, நோய்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோன்னு அர்த்தம். மருத்துவ செலவுக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கலாம், மெடிக்கல் பாலிசி போட்டுக்கலாம். நம்ம நெஞ்சு குழியை விட்டு வயிறு வெளியில் வருதுன்னா மெடிக்கல் பாலிசி போட்டுக்கணும். ஏன்னா எப்போ வேணாலும் எந்த நோய் வேணாலும் வரும். பிபி வரலாம், சுகர் வரலாம், ஸ்ட்ரோக் வரலாம், அட்டாக் வரலாம், எது வேணாலும் வரலாம். அப்போது நீங்கள் கஞ்சியோட அந்த குக்கரில் வச்சு அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிடும்போது நமக்கு தொப்பை பெருசாகிட்டு தான் இருக்கும். லேடிஸாக இருந்தால் ஹிப்பு பெருசாகிட்டே போகும். கஞ்சி வடிச்சிட்டிங்கன்னா பாதிக்கு பாதி கலோரி நமக்கு குறையும். அதனால தான் வடித்து சாப்பிட்றது. நீங்கள் சாப்பாடு அளவாக தான் சாப்பிட்றீங்கன்னா குக்கர் சாப்பாடு சாப்பிட்றத பற்றி பயப்பட வேண்டாம், சாப்பிட்டுக்கலாம்.
மேம், ஆனால் பாரம்பரிய அரிசினா அதோட சத்தெல்லாம் போகிற மாதிரி, இப்போ கழுவுனாலுமே ரெட் கலரில் போகுது.
கண்டிப்பாக போகாது.
வடிச்சா
இப்போ ரத்தசாலி அரிசி கழுவுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சிகப்பு கலர் போதான் செய்யும். ஆனால் அரிசியை வந்து நீங்கள் கழுவிட்டு ஊற வைங்க. சமைக்கும்போது அதிலிருந்து தேவையான சத்துக்கள் நமக்கு அந்த அரிசியில் கிடச்சிரும்.
கஞ்சி கீழே போனால்.
கஞ்சி கீழே போனால் தப்பு இல்லை. இதில் வந்து என்னென்ன அரிசினா, இந்த சிகப்பு கலர் அரிசி, கருப்பு கலர் அரிசி, இது எதையுமே வந்து நீங்கள் கஞ்சி வடிக்க வேண்டாம். நம்ம பாரம்பரிய அரிசிகளை வடிக்க வேண்டாம். ஏன்னா அது உங்களால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. அப்போ அளவாக தான் சாப்பிடுவீங்க. அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ஒரு சாதாரணமாக எத்தனை டைம் கழுவலாம் மேம் அந்த அரிசியை?
கழுவுறது 2 தடவை 3 தடவை கழுவிடலாங்க. ஆனால் ஊற வச்சுட்டு கழுவ வேண்டாம், கழுவிட்டு ஊற வைங்க. அந்த தண்ணியோடு அப்படியே சமைச்சுக்கணும்.
நெறைய பேர் அந்த விஷயம் பண்றாங்க. நல்லா
கழுவி கழுவி அதில் இருக்கக்கூடிய சத்தை பூரா வெளியில் விட்டுட்டு கழுவிட்டு ஊற வைங்க.
கழுவி கழுவி ஊற வச்சுட்டு கழுவுறது. ஊற வச்சுட்டு கழுவணும்.
ஊற வச்சு கழுவாதீங்க எந்த அரிசியாக இருந்தாலும். அந்த ஊற வைக்கிற தண்ணியோடு அப்படியே வச்சு சமைங்க, சமைச்சுக்கணும்.